சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ கதை என்ன தெரியுமா? ஆக்சுவலா தானியேல் வந்து மாகாணத்துல உயர்த்தப்படுகிறார். அப்போ தானியேல் ராஜாவுக்கு ஒரு நல்ல ஃபேவர் ஆன உடனே தானியேல், அந்த நீங்க தானியேல் புஸ்தகத்துல வாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அவனோட ஃப்ரெண்ட்ஸை கொண்டு வந்து ராஜா கிட்ட அறிமுகப்படுத்துறாரு. இவங்கெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் தான், இவங்களையும் கொஞ்சம் போஸ்டிங்ல போடுங்கன்னு. ராஜா என்னடா இவன் ஏதோ ஒரு சொப்பனத்தை அர்த்தம் சொல்லிட்டான்னு இவனுக்கு ஒரு போஸ்டிங் கொடுத்தேன்னா இவன் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டு வரானே அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சரி தானியேல் சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு போஸ்டிங்கை கொடுத்து வைக்கிறார். அவங்க கீழே இருந்த பிரதானிகள் ஒவ்வொருவருக்கும் அது உள்ள புகஞ்சிட்டே இருந்தது. தானியேல் ஓகே, அவனுக்கு ஏதோ ஒரு கிருபை இருக்கு, வரம் இருக்கு, ஆண்டவர் அவன்கிட்ட பேசினார். அவன் ஃப்ரெண்ட்ஸையும் சேர்த்து கொண்டு போய் ஆளுகையில வைக்கிறாங்க. இவங்க ஒருவேளை இவங்க ஃப்ரெண்ட்ஸு இந்த ஃபேமிலி இப்படி பெருகிட்டுனா நம்மளுக்கு நாளைக்கு பதவிகளுக்கு பிரச்சனை வருமே அப்படின்னு சொல்லி இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ குறித்து புழுங்கி கொண்டே உள்ள என்ன பண்றாங்க இருக்கிறாங்க. அந்த டைம்ல தான் கரெக்டா பொற்சிலை நிறுத்தப்படுகிறது. அந்த இடத்துல தானியேல் இருந்த மாதிரி நமக்கு வேதத்துல குறிப்பிடலை. ஆனா பொற்சிலை நிறுத்தப்பட்டு இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ இந்த மாதிரி ஸ்டெபானா நிக்கிறாங்க. அப்போ அவ்வளோ நாள் உள்ளே புகைந்து கொண்டிருந்த பிரதானிகளுக்கு உள்ள எப்படி இருந்துச்சு? குளு குளுன்னு இருந்தது, ஏசி போட்ட மாதிரி. கரெக்டா தொக்கா வந்து என்ன பண்ணிட்டாங்க, அவங்களே மாட்டிக்கிட்டாங்க. இவங்களை அன்னைக்கே அந்த இடத்துல என்ன பண்ணி இருந்திருக்கணும், வச்சிருக்கணும். இவங்களை வைக்க வேண்டிய இடத்துல வைக்காம தானியேல் சொன்னார்னு ராஜா தூக்கி வச்சார்ல, இன்னைக்கு ராஜாவுக்கே ஆப்பு வைக்கிற மாதிரி என்ன பண்றாரு, மூணு பேரும் பேசுறாங்கன்னு சொல்லி இந்த பிரதானிகள் வந்து கொளுத்தி போடுறாங்க. யாருக்கு எதிரா? சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ. அவர்கள் நினைத்தார்கள், நீ டெம்பரரியா தானியேலோட ஷேடோ இருக்கிறதுனால தான் நீங்க இந்த போஸ்டிங்ல இருக்கிறீங்க, தானியேலோட நிழல் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு தயவு இருக்குது, தானியேல் இல்லைன்னா நீங்க யாருன்னே ராஜாவுக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனால் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோக்குள்ளே ஒரு அக்கினி எரிந்து கொண்டே இருந்தது. நாங்களும் அந்த தெய்வத்தை தான் ஆராதிக்கிறோம். ஆமென். தானியேலுக்குள்ள இருக்கிற தானியேலின் தேவன் தான் எனக்குள்ளும் இருக்கிறார். ஆமென். இன்றைக்கு அந்த வைராகியம் நமக்குள்ள இருக்கணும். அன்றைக்கு தானியேலுக்குள்ள இருந்த தேவன் சிங்க கெபிக்கு நடுவுல தானியேலை காத்த, சேதமில்லாமல் காத்த தெய்வம் தான் யாருக்குள்ளயும் இருக்கிறாரு, எனக்குள்ளேயும் இருக்கிறார்.